Annaparavai media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, கமல் சாரோட ஸ்பீச், உதயநிதி ஸ்டாலின் அவங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு ஆஹ் கமல் சார் அவங்க ஸ்பீச் கொடுத்திருந்தாரு அந்த பிறந்த நாள் விழா மாடையில. அதுக்கும் ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேசிய ஒரு ஸ்பீச்சுக்கும் இந்த ஒரு வீடியோ வந்து ரிப்ளைவா இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
கமல் சார் ஆஹ் அவரை பத்தி சொல்லணும்னா, ஒரு மனுஷன் அரசியல் கட்சிக்கு வந்தாருன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து முதல்ல செஞ்ச காரியம் தூக்கி ஒரு ரிமோட்டை தூக்கி டிவியை உடைக்கிறார்.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
இவரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தன் கட்சியை தொடங்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தன் கட்சியை தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்லயே கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் செவன் ஃபோர் பதினாறு லட்சத்தி சொச்சம் வாக்குகள் வந்து பெறாரு. இந்த பதினாறு லட்சத்தி சொச்சம் வாக்குகளும் உங்கள்ட்ட இருந்து ஏதாவது மாற்றம் வந்துடாதான்னு நம்பி ஒரு மூணு லட்சம் பேராவது போட்டிருப்பாங்க. உங்களோட ஃபேன்ஸ் யாரா இருந்தாலும் எப்படி போட்டிருப்பாங்கன்னு தெரியாது. ஆனா இவர் ஒரு மாற்றமா இருக்கக்கூடாதா? இவர் அவ்வளவு தூரம் பேசினாரே, ஒரு வாரிசு அரசியலை எதிர்த்து நோக்கியோ ஒரு மதவாத சக்திக்கு ஆப்போசிட்டாவோ இவர் பேசுன இந்த வார்த்தைகள், நீங்க அந்த டார்ச் லைட் தூக்கி போட்ட வீடியோ ஆகட்டும், ஒரு சிலைக்கு கீழே இருந்து பேசிய வீடியோ ஆகட்டும், பார்த்துட்டு எவ்வளவு நம்பி இருப்பாங்க. வெக்கமே இல்லாம போய் ஒரு எம்பி சீட்டுக்கு அத்தனை பேர்த்தையும் அடகு வச்சு ஒரு எம்பி சீட்டுக்காக இவ்வளவு புகழேற்றம் வேற. உம் நீங்க படிச்சதுக்கு, நீங்க அங்க படிச்சதோ ஒப்பிச்சதோ அதுக்கான ஒரு ரிப்ளை நான் கொடுத்தா ஆகணும். ஏன்னா இப்ப விஜயண்ணா மேல ஒரு அலிகேஷன்ஸ் எல்லாம் வருதுல்ல, இதுக்கு காரணமே இவர் தான். முதல்ல ஒரு புள்ளையார் சொல்லி இப்போதைக்கு ரீசெண்டா வர்றதுக்கு காரணம் புள்ளையார் சொல்லி போட்டது இவர் தான். எப்படிங்கிறீங்களா? இவர் வந்து கட்சி தொடங்குறாரு, மாற்றம்னு சொல்றாரு, இவர் சொல்ற அதே மதவாத சக்திகள் இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சு லாஸ்ட் திமுக போய் ஐக்கியமாயிட்டாரு. சோ இப்ப விஜய் அண்ணாவை ஒரு சின்ன அலிகேஷனா இவங்கள பாக்குறது வந்து ஒருவேளை இப்படி பண்ணிடுவாங்கன்னு ஒரு சின்ன அதிருப்தி எல்லாத்துக்குமே உள்ள கொஞ்சம் இருக்கு. நம்மளுக்கு இருக்காது, நமக்கு வந்து தெரியும் விஜய் அண்ணாவோட ஒரு விஷன் என்னங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். சோ ஏதோ ஒரு மக்கள் ஒரு ஓரத்தட்டுல மக்கள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேருக்காவது இந்த ஒரு மைண்ட் அந்த டாட் கண்டிப்பா இருக்கும். ஆஹ் இது காரணமே இவர் தான். உம் இவரு அந்த உதயநிதி மேடையில போய் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா,
இவங்க கூட சேர்றதா, நம்ம யாருன்னே தெரியாதவங்க கூட சேர்றதா, அவ்வளவுதாங்க. இல்ல பெரிய சிந்தனை அரசியல் அறிவு அவங்களுக்கு மட்டும் இருக்கிறதா நினைச்சிட்டு நமக்கு இல்லாத போல கவலைப்பட வேண்டாம்.
உண்மையாமே கவலைப்பட வேண்டியது யாருன்னா உங்க கட்சியில இருக்கவங்க தான். உம் உங்களை நம்பி பின்னாடி வந்து உங்களுக்கு ஒரு எம்பி சீட் வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த கட்சியில இருக்கவங்களுக்கு எல்லாம் நிலைமை என்ன? அதை வச்சு உங்களால உங்க கட்சி ஆளால ஒரு ஊருக்குள்ள இருக்க ஜாதிகளை எதிர்த்து போராட முடியுமா? ஒரு கே கீழ் ஜாதின்னு எத்தனை காலம் ஒதுக்கப்படுற அவங்கள கொண்டு வந்து ஒரு கோயிலுக்கு நிறுத்த முடியுமா? வேங்கை வயல்ல நடந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா உங்களால போய் தட்டி கேட்க முடியுமா? கூட்டணி தர்மம் கூட்டணி தர்மம்னு ஏற்கனவே மூடிட்டு இருக்க ஒரு கட்சிகளோட நீங்களும் போய் கூட்டணி தர்மம் இப்ப நான் மூடிட்டு தான் இருக்க போறீங்க. வாயை மட்டும் தான் சொல்றேன், வேற எதுவும் தப்பா நினைக்க வேணாம். வாயை மூடி கம்முன்னு தான் இருக்க போறீங்க. ஒரு தப்பு நடக்குன்னா தட்டி கேட்கணுங்க. அதை விட்டுட்டு போயிட்டு ஒளிஞ்சுக்கிறதுக்கு பேர்லாம் ஒரு பதவி தராங்க, ஒரு சீட்டு தராங்க, பணம் தராங்க அப்படிங்கறதுக்காக எல்லாம் போய் ஒரு இடத்துல போய் ஒளியக்கூடாது. அது ஒரு கேப் மாதிரி தனம்.
திமுகங்கிறது வந்து ஒரு உணர்வு. கலைஞரே பிறக்கலைன்னா, அண்ணாவே பிறக்கலைன்னா வேற யாராவது வந்தே ஆக வேண்டிய நிலைமை. நல்ல வேளை இவங்க வந்தாங்க.
அதே மாதிரி திமுகங்கிறது ஒரு உணர்வு அப்படிங்கிறாரு. எஸ், உணர்வு. நான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்டு ஜெயிச்ச அண்ணா கீழ் இருந்த திமுக ஒரு உணர்வு. தமிழன் ஒன்ற ஒரு உணர்வு, திராவிடன் என்ற ஒரு உணர்வு அவங்களுக்கு இருந்துச்சு. திராவிட சித்தாந்தம் ஒரு இருந்துச்சு. ஓகேங்களா? கலைஞர் அதுல ஒட்டு சேர்க்குறீங்க நீங்க. எதுக்கு நீங்க ஒட்டு சேர்க்குறீங்க? அவர் பிறக்காம இருந்ததால ஒண்ணும் ஆயிருக்காது. மிச்சம்படி போனா அவரு நேர்மையா இருந்திருந்தா திருட்டுறையில அந்த ஒரு டிக்கெட் வந்து காசு கரெக்டா கலெக்ட் பண்ணி வைப்பாங்க. ஒழுங்கா காசு கொடுத்தா வாங்கியிருந்தா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த காலத்துல வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் யூஸ் ஆயிருக்கும். மற்றபடி வேற எந்த யூஸும் கிடையாது. அண்ணாவை ஒதுக்கினால் திமுக என்பது மண்ணாகி போய்விடும் எல்லாருக்குமே தெரியும்.
உதயநிதியும் வருவாரு, முதலமைச்சர்.
அதே மாதிரி நான் கண் திறந்த போது பார்க்கிற சூரியன் தான் இப்ப இருட்டு வரும், அடுத்தது சூரியன் வரும், வெளிச்சம் வரும், ஆஹ் உதயம் வரும், உதயநிதியும் வருவார், முதலமைச்சர் ஆவார். அவங்களோட சிரிப்பு வேற வெக்கமா இல்லையா? ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு கட்சியில தொடர்ந்து ஒரு நெப்போட்டிசத்தை கொண்டு வந்து மூணாவது தலைமுறையா ஒருத்தர் உட்கார வச்சு அவர் அடுத்து சிஎம்மா வருவார், வெக்கமே இல்லாம அந்த இடத்துல சிரிச்சுட்டு இருக்கீங்களே, இதான் நீங்க கொண்ட கொள்கையா? இதான் நீங்க கொண்ட அந்த அந்த டிவி, சும்மா அந்த டிவியும் டார்ச், அந்த டார்ச் லைட்டை கையில பிடிச்ச டார்ச்சும் அந்த டிவியும் தூக்கி போட்டு உடைச்ச அந்த ரிமோட்டு என்னாச்சுன்னா என்ன எனக்கு தெரியல. ஆஹ் அதை மூலம் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு மட்டும் இப்போ அதுக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உம் என்ன கேட்கணும்னே தெரியாது. கண்ட கண்ட வார்த்தையை திட்டி கூடாது. எதுக்கு எதுக்கு எதுக்குடா என்னைய போட்டு உடச்சு, நீ அப்படியே வச்சிருந்தா கூட அடுத்த சேனல் மாத்திருக்கலாம் மேடம் அப்படின்ட்டு.
இன்னொரு பாராட்டு விழா கூட்டம். இந்த அரங்கம் பத்தாது.
அதே மாதிரியே உதயநிதி வரும்போது இன்னொரு பாராட்டு விழா நடக்குமா, ஆனா இந்த இடம் பத்தாதான். உங்களை நான் என்ன சொல்லி திருத்துறதுனே தெரியல. ஒரு சி, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. சி, ஒரே வார்த்தையில உங்களோட மொத்த மொத்த அரசியல் வாழ்க்கையோட ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா சி.
வந்தாரை வாழ வைக்கும். ஆனா வந்தவரெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைத்து விடக்கூடாது. வாழ்வு தேடி வாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். வாகை சூட வேண்டும் என்று வந்தால் எங்கள் போர்க்குணம் விட்டகலாது.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, ஆனா வந்தாரை எல்லாம் ஆள வைக்காதுங்க. இங்க யாரு வந்தேரிகள்னு இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும். தன்னோட உண்மையான ஐடென்டிட்டியை மறைச்சுக்கிட்டு இங்க என்னென்ன வெளிவேஷம் போடுறாங்க எல்லாத்தாலையும் அம்பலப்படுத்த போன ஒரு விஷயம். சோ இங்க வந்தவரெல்லாம் வாழலாம், வாழ வச்சது தமிழகம். ஆனா வந்தவரெல்லாம் ஆளவும் வைத்துள்ளது இந்த தமிழகம் தான்.
ஆஹ் அதுதான் இந்த தமிழகத்துக்கு பிடித்த மிகப்பெரிய சாபக்கேடுன்னு கூட சொல்லலாம். பார்ப்போம் இங்க யார் தமிழர்கள், இந்த தமிழ் நாட்டை யார் ஆள போறாங்க, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிரும். ரொம்பலாம் சொம்பு தட்டாதீங்க, போதும். கூஜா தூக்குன வரைக்கும் போதும், ஓகேங்களா? இது நல்லவர்கள் சேர்ந்த இடம், வல்லவர்கள் சேர்ந்த இடம், இந்த இடத்தில் நானும் சேர்ந்திருக்கிறேன், இது எங்களுக்கு ஒரு பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிக பெருமை. உன் பெருமையை தூக்கி குப்பையில போடு. இருக்கிறது ஒன்னா நம்ம ஒஸ்ட். நாலு லட்சம் வாக்கு, கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் வாக்குகள், நாலு சதவீத பக்கத்துல வந்து அந்த மக்களோட ஒரு நம்பிக்கையை உடைச்சி எரிஞ்சிட்டு போன நீங்க குப்பை, வெறும் குப்பை, பெருமுதெல்லாம் இல்ல, வெறும் குப்பை. குப்பையோட இருக்க குப்பை தொட்டியில போய் கிடக்க சீக்கிரம் அள்ளி போட்டு மக்கள் அகற்றிடுவாங்க. அதை மட்டும் நான் தெளிவா சொல்லிக்கிறேன். அடுத்தது ஆர் எஸ் பாரதி, அவரு விஜய் அண்ணாவை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இருநூறு கோடிங்கிறது இவங்க திமுக போட்ட ஒரு பிச்சையாமா. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் மூஞ்சியை பார்த்தா உங்களுக்கு பிச்சைக்கார மாதிரி தெரியுது. உம் அந்த ஒத்த மூஞ்சிக்காக இங்க எத்தனை கோடி மக்கள் அவருக்கு வாக்கு செலுத்த தயாரா இருக்காங்க தெரியுமா? அந்த ஒத்த மூஞ்சிக்காக தான் இங்க இருக்கிற எல்லா நீங்க காசு கொடுத்து கூட்டுற எல்லா கூட்டங்களும் தவிடுபுடியாகி மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரம் லைவ் போட்டு அந்த ஒரு மூஞ்சியை காட்டுறதுக்காக அத்தனை கோடி பார்வையாளர்கள், அத்தனை லட்சம் மக்கள் அவரை ஃபாலோ பண்றாங்க. பிச்சைக்காரன்னு உங்களுக்கு ஈஸியா பேசுவீங்க, அதை திருப்பி நான் பேசுறதுக்கு உங்க வயசு வந்து எனக்கு இடம் கொடுக்கல. இந்த கேவலமா பேசுறது இல்லைன்னா கண்டபடி பேசிட்டுருவோம். இந்த நாகரிகம்லாம் எங்களுக்கு ஓரளவுக்கு தான். ரொம்ப அதையும் தாண்டி எங்க கமல்ஹாசன் சொன்னார்ல, அதையும் தாண்டி எங்களை வம்பிழுத்தால் எங்கள் போர் குணம் விட்டலாகாது. அப்புறம் என்ன சொன்னீங்களே, இருநூறு கோடி வந்து நீங்க நடிகர்களுக்கு போடுற பிச்சையா? அவங்க நடிச்சா அதை விட அதிகமா கலெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு நீங்க அவங்கள்ட்ட பிச்சை வாங்கிட்டு இருக்கீங்க. அதை மூலம் ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரியே எங்க கிட்ட வந்து ஓட்டு ஓட்டு போடுன்னு சொல்லி பிச்சை வாங்கிட்டு இருக்கீங்க. என்னமோ நீங்க கொள்ளையடிச்ச காசை கையில வச்சுக்கிட்டாலாம் நீங்க எஜமானர்கள் ஆயிர முடியாது. மக்கள் தான் எஜமானர்கள், ஓகேங்களா? குருவி படத்துக்காக உங்க ரெட் ஜெயண்ட் வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சுங்கிறத உங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். வேணா அந்த பிச்சை வாங்கி அவரிடம் போய் கேளுங்க, யார் உண்மையாவே பிச்சை வாங்கினதுன்னு. சோ இங்க யாருமே வந்து ஒரு திறமை இல்லைன்னா மேல வர முடியாது. பிச்சைன்னு அவ்வளவு ஒரு அலட்சியப்படுத்துறீங்க. அந்த ஒரு இடத்துக்கு அந்த ஸ்டார்டம் வர்றதுக்கு உங்க உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்தீங்களே, இத்தனை பேர் ப்ரொடியூஸ் பண்ணி எல்லாம் கொண்டு வந்து அந்த நாலு படத்துக்கு கூட ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டர் போட்டு அந்த படங்கள்லாம் விளங்காம போய் சப்போர்ட்டிங் ஆக்டர்னால எவ்வளவு ஓடுச்சுங்கிறது இங்க எல்லாருக்குமே தெரியும். சோ ஒரு இடத்துல போயிட்டு ஒரு வெற்றி, அதாவது இருக்கையிலே க விரல் விட்டு என்னால அந்த விரல் கூட வராத கடைசி இடத்துல இருக்க உங்க அண்ணன் முடிஞ்சா கொண்டு வந்துக்க வேண்டியதானே இருநூறு கோடிக்கு, அவரை வச்சு எடுத்துக்க வேண்டியதானே இருநூறு கோடிக்கு படத்தை. ஆஹ் எங்க என்ன தெரியா வந்தீங்க?
சோ இந்த நான் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் இங்கேயே நிறுத்திக்கிங்க. இதுக்கு மேல போனா இளம் ரத்தம் எங்களோட வேர்ட்ஸ் வந்து இதுக்கு மே இன்னும் நிறைய போகும். ஸோ மூத்தவங்க மிக ஒரு அரசியல் வாழ்க்கையில கொஞ்சம் முன்னாடி முன்னோடியா இருக்கிறவங்க, முன்னோடினா எங்களுக்கு முன்னோடி இந்த லஞ்சம் ஊழல் இதுல சொல்ல, எங்களுக்கு முன்னாடி இருந்தா நீங்க அரசியல்ல இருக்கீங்க. ஆஹ் சொல்ல இருக்கிறவங்க கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. அப்புறம் எங்க வார்த்தைகள் எப்படி வருதுங்கிறது எங்களுக்கு கண்டிப்பா கண்ட்ரோல் இல்லாம தான் வரும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.